Sweetie vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஓரியூர் திருத்தலம். இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இதை புனித அருளானந்தர் திருத்தலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் புனித அருளானந்தர் கொலை செய்யப்பட்டாங்க. 1693 வரை இந்த இடம் ஆள் நடமாட்டமே இல்லாமல் வெறும் காடாக இருந்த இடம். இப்போ இது ஒரு திருத்தலமாக விளங்குது. ஓரியூர் திருவிழாக்கள் ஆண்டுதோறும் 3 பெரும் விழாக்கள் தனி சிறப்புடன் இங்கே கொண்டாடுவாங்க. முதல் விழா அருளானந்தர் வேத சாட்சியாக கொல்லப்பட்டதன் நினைவாகவும், அருளானந்தருக்கு 1852 முத்தி பேறு பட்டம் கொடுத்ததன் நினைவாகவும் பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெறும். இரண்டாவது விழாவாக அருளானந்தருக்கு புனிதர் பட்டம் கொடுத்ததின் நினைவாக ஜூன் 22ஆம் தேதியும் ஒரு திருவிழா நடைபெறும். இங்கே நடக்கிற விழாக்கள்லேயே பெரிய விழா செப்டம்பர் 8ஆம் தேதி தான் நடக்கும். ஆகஸ்ட் 29ஆம் தேதி மாலையில் கொடியேற்றுவாங்க. நவநாட்களில் மாலையில் சப்பர பவனியும் செல்லும். செப்டம்பர் 7ஆம் தேதி தான் மாலையில் தேர் பவனியுடன் மிக கோலாகலமாக திருவிழா நடக்குமா. இந்த விழாக்களில் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் பிற மதத்தாரும் பங்கேற்பாங்க. இப்போ நம்ம மொத கோயிலான புனிதர் பட்டம் நினைவு கோயிலை பார்ப்போம். 1947 ஜூன் 22ஆம் தேதி அருளானந்தருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தாங்க. அதன் நினைவா 1948 ஜூன் 22ஆம் தேதி இந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனால் 1960 ஜூன் 20 தான் கட்டி முடிச்சாங்க. இந்த கோயிலை கட்டி முடிக்க 12 ஆண்டுகள் ஆயிற்றா. இந்த திருத்தலத்துல மிக உயர்ந்த இரு கோபுரங்கள் தொலை தூரத்துல இருந்து பார்ப்பவருக்கு இறைபக்தியை ஊட்டும் விதத்துல அமைஞ்சிருக்கு. அந்த கல்வெட்டுக்கள்ல எப்ப திருப்பலி நடக்கும்னு எழுதி போட்டிருக்காங்க. இப்ப சர்ச்சுக்குள்ள போறோம். போனோடனேயே அருளானந்தரோட சிலை இருக்கும். அதுக்கு மேலேயே அவர் வெட்டப்பட்டதை ஓவியமா வரைஞ்சிருப்பாங்க. இங்கேதான் திருப்பலிகள்லாம் நடக்கும். ஓரியூர் திருவிழாவின் ஒரு சிறப்பு இயல்பு என்னன்னா, பிள்ளை வரம் கேட்போரும் பிள்ளை வரம் பெற்றவர்களும் தென்னம்பிள்ளைய காணிக்கையா செலுத்திட்டு போவாங்க. இதுதான் தலை வெட்டுண்ட கோவில். அருளானந்தர் கொலையுண்டது ஒரு புதன்கிழமை, அதுவும் விபூதி புதன். அதனால புதன்கிழமை தோறும் பக்தர்கள் அவர் கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு ஜெபிச்சுட்டு போறது ஒரு வழக்கமா இருந்துச்சு. புனித அருளானந்தரின் தலையை துண்டித்தது பெருமாள் குடும்பமா. இங்கு வந்த முதல் பக்தரும் அவங்கதானா. முத்து விஜய ரங்கநாத சேதுபதி ஓரியூர்ல அருளானந்தர் நினைவாக ஒரு கொட்டகையை கட்ட அனுமதி கொடுத்தாரு. 1734 சிறிய கோயிலை அதே இடத்துல கட்டினாங்களாம். இந்த ஓரியூர்ல கட்டப்பட்ட முதல் கோவில் அதுதான். இதுதான் கழுமரம் தாங்கிய கோவில். இதுல உள்ளக்க பீடம் அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல தான் புனிதருடைய உடலை தாங்கிய கழுமரம் நின்றதாம். அதனால் தான் இதற்கு கழுமரம் தாங்கிய கோவில்னு பெயர் பெற்றது. இது 1890ல கட்டப்பட்டிருக்கு இந்த கோயில். புனிதரோட உடலை ஏற்றிய கழுமரத்துல ஒரு துண்டு இந்த கோயிலோட பீடத்துல வைக்கப்பட்டிருக்கு. புனிதர் பயன்படுத்திய பாடுபட்ட சுரூபமும் இந்த கோயில் இடது பக்கம் உள்ள சுவற்றில் பதிக்கப்பட்டிருக்கா. இதுதான் மெழுகுவர்த்தி ஆலயம். இங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் இந்த ஆலயத்துல மெழுகுவர்த்தி ஏத்தி வைப்பாங்க. நல்ல விளைஞ்சா நெல் மிளகாய இங்க காணிக்கையா வச்சுட்டு போவாங்க. அரும்பாறை பருக்கள் இருந்தா இந்த ஆலயத்துல பொருத்தனை பண்ணி சரியானதுக்கு அப்புறம் உப்பு வாங்கி கொட்டி வைப்பாங்க. அருளானந்தர் தலை வெட்டப்பட்ட இடத்துல இன்றைக்கு வரையிலும் மண் சிவப்பாகவே இருக்கும். இந்த மண்ணை வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. அருளானந்தர் புனிதராகவே மரித்தாரு. இதுதான் மிஷினரி பார்க்கு. இங்கே ஒவ்வொரு மிஷினரிகளை பற்றி போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக புனித அருளானந்தர் திருத்தலத்துக்கு போயிட்டு வாங்க.